தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக புரட்டி போட வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ல எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்க போகுது, அது மட்டும் இல்லாம வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குமா அப்படிங்கிறதையும் கேட்டிருந்தாங்க. ஏன்னா தாழ்வான பகுதிகளில் கண்டிப்பாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது, அதிக அளவுல நமக்கு மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது வரைக்கும் நமக்கு பெய்த மழை எல்லாமே நமக்கு பரவலாக மிதமான மழையும் கனமழை மட்டும்தாங்க பதிவாயிருக்கு. இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே தான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ஒரு மிக கனமழைக்குள்ள நம்ம போக போகிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே எச்சரிக்கையா இருந்துதான் ஆகணும். செப்டம்பர் மாதிரியே அக்டோபரும் இருக்கும்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா செப்டம்பர்ல நமக்கு மழை தீவிரம் அதிக நாட்கள் ரொம்ப கிடையாது, கொஞ்ச நாள் தான் நமக்கு மழை வந்திருக்கு. ஆனா அக்டோபர் அப்படி கிடையாது. ஆரம்பம் முதலாகவே விட்டு விட்டு கனமழையானது புரட்டி போட ஆரம்பிச்சிடும். தமிழ்நாடு முழுவதுமாக இனி வரும் நாட்கள்ல படிப்படியாக மிதமான மழை, குறைஞ்சபட்சம் ஒரு மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா அதுல மிதமான மழையாவது பதிவாகிரும். தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, வட தமிழ்நாடாக இருந்தாலும் எல்லா மாவட்டங்களிலும் ஒரு குறைஞ்சபட்சம் மிதமான மழையாவது நமக்கு பதிவாகிரும். இதுல சில மாவட்டங்கள்ல கனமழை சற்று அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அது வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்டங்கள்ல தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக மிதமானது முதல் கனமழைங்கிறது படிப்படியாக தீவிரமாக தொடங்க ஆரம்பிச்சிடும். அக்டோபர் மாதத்தில் அதிக அளவில் மிக கனமழைங்கிறதையும் நமக்கு வந்து பதிவாகக்கூடும். இடி மின்னல் கடுமையாக இருக்கும், மிக கனமழையும் பதிவாகும். எப்போ அப்படிங்கிற தேதிகள் கடந்த நாட்கள் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நேற்றைய வானிலை அறிக்கை கேட்டிருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நம்ம தேதிகள்லாம் சொல்லிட்டு இருந்தோம். எந்தெந்த தேதியில மழை எப்படி இருக்கும், அக்டோபர் முதல் வாரத்தில் எப்படி இருக்கும், செப்டம்பர் இறுதியில் எப்படி இருக்குங்கிற தகவல் எல்லாமே நம்ம நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம். பார்க்கல அப்படின்னா போய் பாருங்க. இருந்தாலும் நம்ம இந்த வானிலை அறிக்கையில உங்களுக்கு ஒரு வாட்டி நம்ம திருப்பி சொல்றோம். அக்டோபர் நான்குல இருந்து பன்னிரெண்டு தேதிகள் வரைக்கும் பரவலாக நமக்கு மழை தீவிரம் அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல இருக்கும். மிக கனமழையும் கொட்டி தீர்க்கும். மழை எங்கெங்கெல்லாம் நமக்கு செப்டம்பர்ல சரியாக மழை பெய்யாம பற்றாக்குறையா இருந்துச்சோ, இந்த வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டங்கள்ல மிக கனமழைங்கிறது பதிவாகிறோம். சென்னையில ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மிதமானது முதல் கனமழைங்கிறது பதிவாகும். குறிப்பா கடலோர மாவட்டத்துல வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் இரவு நள்ளிரவு நேரம் மழை பொழிவாக எதிர்பாருங்க. அப்புறம் பருவமழை தொடங்கிய பிறகு உங்களுக்கு நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். அதுக்குள்ளேயே மாணவர்கள் சில பேர் பள்ளிகளுக்கு விடுமுறையெல்லாம் நீங்க நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிருந்தீங்க. ஏற்கனவே இப்போ உங்களுக்கு நிறைய அந்த தேர்வுகள்லாம் முடிந்து உங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. அதனால தொடர்ச்சியாக நம்ம அக்டோபர் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பள்ளிகள் விடுமுறையெல்லாம் எந்த அளவிற்கான வாய்ப்புகள் வரும் நாட்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் அதையும் பார்க்கலாம். ஏன்னா அதற்குள்ளேயே நமக்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே விடுமுறை பத்தி சில கமெண்ட்ஸ்லாம் வந்திருந்தது. அதுக்காக தான் நம்ம இதை சொல்லியிருந்தோம். அடுத்து அக்டோபர் மாதத்துல அதிக அளவு நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறத பார்த்தோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில தேதிகள் சொல்லுங்கப்பா, எந்த தேதியிலப்பா எங்களுக்கு மழை வரும் இந்த நீலகிரியிலேருந்து தென்காசி, கன்னியாகுமரி வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அக்டோபர் நான்குல இருந்து பத்து தேதிகளுக்குள்ள உங்களுக்கு மிக கனமழைங்கிறது கண்டிப்பாக இருக்கு. கன முதல் மிக கனமழை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அது வரைக்கும் அக்டோபர் நான்கு தேதிகள் வரைக்கும் உங்களுக்கு வந்து பகுதியாக மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சில சமயங்களில் மிதமான மழைன்னு சொல்லி பதிவாகும். ஓரிரு இடங்களில் கனமழையாக இருக்கும். ஆனால் அக்டோபர் நான்குக்கு அப்புறம் மாவட்டம் முழுவதுமாக கனமழை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிடும். பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அதிக அளவு நமக்கு மழை பொழிவுகளை பார்த்துட்டு தான் இந்த வடகிழக்கு பருவமழைக்குள்ள நம்ம போக போகிறோம். அதே சமயங்களில் தென் மாவட்டத்தில் எங்கெல்லாம் மழை குறைவா இருந்துச்சோ அந்த பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழைங்கிறது அதிகமாக இருக்கும். கடலோரம் மற்றும் டெல்டாவில் மிதமான மழை மட்டுமே தொடர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரெட் அலர்ட்லாம் இப்பவே கொடுங்க ப்ரோன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ரெட் அலர்ட்லாம் இப்போ நம்ம தர முடியாது. ஏன்னா ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் பருவமழை ஆரம்பித்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ அல்லது தாழ்வு மண்டலமோ புயல் சின்னங்களோ கரையை கிடக்கும் போது தான் அந்த பகுதிகளில் அதி கனமழை. ரெட் அலர்ட் அப்படின்னாலே அது ஒரு அதி கனமழை தான். ரெட் அலர்ட் அப்படி கொடுக்கறது வந்து நம்ம ஒரு தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவது தமிழ்நாட்டை நோக்கி நெருங்கி வரணும். அப்போதான் நமக்கு அந்த ரெட் அலர்ட் போன்ற வாய்ப்புகள் இருக்கும். தற்போதைக்கு அதி கனமழை மற்றும் அதீத கனமழைக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னாலுமே கூட ஓரளவுக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் சீராகவும் அந்த மிதமான மழை முதல் கனமழை அப்படிங்கிறது கடலோரம் மற்றும் டெல்டாவில் விட்டு விட்டு சில சமயங்கள்ல எதிர்பார்க்கலாம். தற்போது உள் மாவட்டங்கள்ல மழை பகுதியாகவே இருந்தாலும் வரக்கூடிய அக்டோபர் மூன்றுக்கு பிறகு மிக கனமழை கண்டிப்பா இருக்கு. அதே போல இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட மக்கள் ரொம்பவே அதிகமாக கவலைப்பட்டிருந்தாங்க. எங்களுக்கு மட்டும்தான் மழை குறைவா இருக்கு, எங்க பக்கத்துல இருக்கிற திருவண்ணாமலை மாவட்டத்துல நல்ல ஒரு மழை பதிவாச்சு, ஆனா எங்களுக்கு மட்டும் சரியா மழையே வரல அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்துல சில பேர் தெரியப்படுத்திருந்தீங்க. கவலைப்படாதீங்க, எல்லா பகுதிகளுக்குமே கனமழை இருக்கு. சில இடத்துல மழை பதிவாயிருக்கு, சில இடத்துல மழை பெய்யாமலும் போயிருக்கு. எல்லா பகுதிகளுக்கும் வரும் நாட்கள்ல மழை கண்டிப்பாக உண்டு. உள் மாவட்டங்கள் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் பரவலாக நமக்கு மழை பொழியும். நம்பிக்கையோடு இருக்கலாம். உள் மாவட்ட பகுதிகள் அக்டோபர் மூன்று வரைக்கும் உங்களுக்கு மிதமான மழையாக இருந்தாலும் அதன் பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களும் நம்ம ஒரு மிக கனமழைக்குள்ளதான் போக போகிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.